நம்மளோட விஜய் டிவியில் ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்க சீரியல் தான் சிறகடிக்க ஆசை. அப்கமிங் நிறைய ட்விஸ்டெல்லாம் இருக்குதுங்க. எதிர்பார்க்காத ட்விஸ்டெல்லாம் போயிட்டுருக்கு. நம்மளோட முத்துவோட இந்த மாற்றம் ரொம்பவே நல்லா இருக்குது. எப்போ பார்த்தாலும் மீனாவை ஏதாவது ஒரு குறை சொல்கிறது, காசு சம்பாதிக்க முடியலன்றதுனால நகை இதை வாங்கணுமா அதை வாங்கணுமா ஒரு அப்படியெல்லாம் யோசிக்கிறாரேன்ற மாதிரி தோணிகிட்டே இருக்கும். இன்றைக்கி மனைவியோட அந்த வலி வேதனையெல்லாம் புரிஞ்சுட்டு நடந்ததெல்லாம் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி நம்மளோட சிறகடிக்க ஆசை சீரியலில் நடிக்கிற நடிகைக்கு வந்து புதுசாக ஒரு சீரியல் வாய்ப்பு வந்திருக்க போல இருக்குது. நியூ பிகினிங் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து அவங்களே அஃபிஷியலாக வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. நம்மளோட ரோகிணி இருக்காங்க இல்லையா, அதாவது மூத்த மருமக ரோகிணி சிறகடிக்க ஆசை சீரியலில் அவங்களோட ஃப்ரெண்டு கேரக்டர் வந்து இவங்க நடிச்சிட்ருக்காங்க கரண்ட்டாக. இவங்க தான் இவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் நியூ பிகினிங்ஸ் அப்படின்னு சொல்லி ஷேர் பண்ணியிருந்தாங்க. அவங்களோட லுக் எல்லாமே ரொம்பவே பியூட்டிஃபுல்லான ஒரு சாரீ லுக்கில் ஹேர் ஸ்டைல் எல்லாமே சேஞ்ச் ஆகி ரொம்பவே நல்லா இருந்தது லுக்கெல்லாம் பார்க்குறதுக்கு. ஏதோ புது சீரியல் அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா நிறைய ஜீ தமிழ், சன் டிவி, விஜய் டிவின்னு நிறைய சீரியல்ஸ் வந்துட்டுருக்கு. ஏதாவது ஒரு சீரியலில் வந்து கமிட் ஆயிருப்பாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி சிறகடிக்க ஆசை அப்பா வந்து எப்படியும் வீட்டை விட்டு அவங்கள அனுப்பக்கூடாதுன்ற முடிவில் இருக்காருன்னு சொல்லிட்டு எப்படியாவது அவங்கள வீட்டை விட்டு அனுப்பணும் அப்படின்ற முடிவில் மாமியார் செய்கிற விஷயம்லாம் ரொம்பவே கேவலமாக இருந்துச்சு. அந்த துணியை தூக்கி மூஞ்சில் அடிக்கிறது, அந்த அழுக்கு துணியை, அதே மாதிரி அந்த வேலை செய் இந்த வேலை செய்யு வாங்குறது, இதெல்லாம் ஓட்டி ஓட்டி தான் பார்த்துட்டு இருந்தேன். என்னால் பார்க்க முடியலை. நிஜத்தில் நம்ம செஞ்சாலுமே ஆனால் இந்த மாதிரி எல்லாம் கொடுமைப்படுத்தக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ரெக்வஸ்ட் பண்ணால் என்ன வேலை வேணாலும் செய்வாங்க, ஆனால் ஆர்டர் போட்டு வேலை செய்கிறதுன்றதெல்லாம் ரொம்பவே கொடுமையான ஒரு விஷயந்தான். அதுலேயும் மீனா செஞ்சுட்டு வந்து அந்த கால் வலியோடு உட்காந்துட்டு இருக்கிறது, அப்படியே படுத்துடுறது, எல்லாருக்கும் செஞ்சு கொடுத்தா உனக்கு என்ன செஞ்ச அப்படின்னும் போது வேலை செஞ்சேன் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் அவ்வளோ வலிய வேதனையை காட்டுற மாதிரி இருந்தது. அடுத்த நாள் ஒரு பர்ஃபெக்டான கணவனாக அவங்களுக்கு பிடிச்ச அந்த சிக்கனை வாங்கிட்டு போய் கொடுக்கறது, எல்லார் முன்னாடியும் நல்லா கெத்தாக வந்து சொல்லி கூட்டிகிட்டு போய் கொடுக்குறதெல்லாம் வேறு லெவலில் இருந்துச்சு. இன்றைக்கி ப்ரமோ அதே மாதிரி அப்கமிங் பாட்டியோட என்ட்ரி வரப்போகுது. 3 பேரில் யாருக்கு முதல் குழந்தை பிறக்குதோ அந்த குழந்தை பேரில் எழுத போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. முத்து அந்த 2 ஓடுகாலி கிடைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் பெற்றுக்கணும்னு ஆசைப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸ்ருதி ரவி சான்ஸ் கம்மி தான், அவங்க அந்த அளவுக்கு ஆசைப்பட மாட்டாங்க. இதில் முத்துவோட அண்ணன் ரோகிணி 2 பேருமே எப்படியாவது வாங்கிடணும் அப்படின்னு தான் முழுக்க முழுக்க ஆசைப்படுவாங்க. மீனாக்கு அதிலலாம் ஆசை இருக்காதுன்னு தான் நினைக்கிறேன். அப்கமிங் பயங்கரமான ட்ராக்லாம் காத்துட்ருக்கு, வெயிட் பண்ணி பார்ப்போம். மாமியார் இவங்க 2 பேரில் யாருக்காவது குழந்தை பிறக்கணும்னு தான் ஆசைப்படுவாங்க. முத்து வாங்கக்கூடாதுன்ற எண்ணம் தான் இருக்கும். அவங்களோட பிளானுக்கு ஆப்போசிட்டாக முத்து தான் வாங்குவாருன்னு எனக்கு தோணுது. உங்களோட கருத்து என்னன்னு சொல்லுங்கள்.